இப்ப சமீபத்துல சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, news twenty four into seven அப்படிங்கிற அந்த சேனல்ல ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. நெல்சன் சேவியர் அப்படிங்கிற ஒரு ஆங்கர், ரொம்ப புகழ்பெற்ற ஒருத்தர், தொடர்ந்து பல அரசியல் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்களை வைத்து விவாதம் நடத்தியிருக்கிறார். அவர் இன்னைக்கு வந்து தாவேக்கால இருக்கக்கூடிய முஸ்தபா கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப காமெடியா இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி. என்ன அப்படின்னா, நெல்சன் அவர்கள் தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன, குறிப்பா ஒன்றிய பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை குறித்து தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு கேள்வி. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் முஸ்தபா கிட்ட இருந்து பட்ஜெட்டுங்கிற வார்த்தையே வரல. பட்ஜெட்டை பத்தி எந்த அடிப்படை புரிதலும் இல்லாமலே அந்த விவாதத்துல வந்து கலந்திருக்கிறார். அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொண்டர்கிட்ட ஒரு டிவியில கேட்டாங்க, கொள்கை தலைவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த தொண்டர் சொன்னார், அவ்வளவு சீக்கிரமா அந்த சீக்கிரட்டை எல்லாம் வெளியே சொல்லிட முடியுமா அப்படின்னு கேட்டார். ஏதோ ஒரு தொண்டன் தான் அப்படி இருக்கான்னு நினைச்சா மொத்த கட்சியுமே அப்படிதான் இருக்கு. முஸ்தபாங்கிற அந்த தாவேக்காவினுடைய ஆதரவாளருக்கு கடைசி நொடி வரை அந்த விவாதத்துல ஒன்றிய பாஜக தாக்கல் செய்திருக்கிற பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி குறித்து எந்த தகவலும் எந்த டேட்டாவுமே தெரியல. நெல்சனும் போராடி பார்த்தார். கடைசியில அந்த விவாதத்துல சொல்லிட்டார், நீங்க தாவேக்காவையே சிறுமைப்படுத்துறீங்க, நீங்க இப்படி ஒரு விவாதத்துல கலந்து கொள்ளக்கூடிய நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு டேட்டாவை தெரிஞ்சுக்கிட்டு வந்து கலந்துக்க வேண்டாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். நான் நெல்சனை ஒரு விதத்துல கண்டிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அவரு வந்து தாவேக்காவை சிறுமைப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் கிடையாது. தாவேக்காவினுடைய மொத்த அறிவாற்றலே அவ்வளவுதான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலிருந்து வந்திருக்கிற முஸ்தபாக்கு அவ்வளவுதான் தெரியும். இத இது ஒரு பக்கம் வச்சுப்போம். சரி, ஒரு முஸ்தபாங்கிறவர் தான் இப்படி கலந்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. மொத்த கூட்டமும் அப்படிதான் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ஃபெலிக்ஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இந்த ரெட் பிக்ஸ்னு ஒரு சேனல் வச்சுக்கிட்டு அவர் அதுல பேசிக்கிட்டு இருந்தார். நம்ம யாரு எதிர்கேள்வி கேட்காத போது அவரே உட்கார்ந்து கதை கதையா பேசுவார். அவரு இப்ப ஊடகங்கள்ல கலந்துகிட்டு பல காமெடி. ஒரு இதுல நம்ம பாலச்சந்தர் ஐஏஎஸ் வந்து கலந்துக்கிறாரு மாலை முரசு நிகழ்ச்சியில. அவரு கேட்கிறாரு, திருப்பரங்குன்றத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கடைசி வரைக்கும் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசவே இல்லை ஃபெலிக்ஸ். திருப்பரங்குன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், பாஜக அங்க ஒரு மதவாத அரசியலை செய்ய நினைக்குது, அதை பத்தி தாவேக்காவினுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, இவரு ஓட்டினாரு பாருங்க வண்டியை ஃபெலிக்ஸ். இவர் ஓட்டுன ஓட்டுல ஆங்கரே குழம்பிட்டார். இது எதை பத்தின நிகழ்ச்சினே தெரியலையேங்கிற அளவுக்கு அந்த ஆங்கரையே குழப்பின பெருமையெல்லாம் தாவேக்காவுடைய செய்தி தொடர்பாளர்களுக்கு உண்டு. இந்த ஃபெலிக்ஸ் தான் மேடையில ஏறி என்ன பேசினாரு அப்படின்னு சொன்னா, நாங்க பார்த்தா எங்க தலைவர் பேசக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு மேல வியூவர்ஸ் இருக்காங்க. இன்னும் மற்ற தலைவர்கள்லாம் பேசுற சேனலோட லைவ் போய் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வியூஸ் தான் இருக்கும். இதுல இருந்தே உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு ஒண்ணு நல்லா தெரிஞ்சிச்சு, தாவேக்காவினுடைய ஃபெலிக்ஸ் எப்போ இந்த வியூஸை வச்சு ஒரு கண்டென்ட்டை பேசினாரோ அன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, குறிப்பா டிஆர்பி ரேட்டிங் அப்படின்னு எடுத்து பார்த்தாலே காமெடி சேனல்ஸுக்கு தான் அதிக டிஆர்பி இருக்கும். ஆதித்யாவா இருக்கலாம், சிரிப்பொலி சேனலா இருக்கலாம், இல்ல நீங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய இந்த காமெடி பேசுறாங்களே, இப்போ யூடியூப்ல உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, பரிதாபங்கள் சேனல்ல தான் அதிகமா பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு நகைச்சுவையான சேனல். அந்த மாதிரி தான் தாவேக்காவினுடைய நிகழ்ச்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நகைச்சுவை சேனல், ஒரு ஃபன் பண்ணக்கூடிய ஃபன் பண்றோங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான் தவெக. அதனாலதான் உங்களுக்கு வந்து வியூஸ் அதிகமா இருக்கு. நீங்க வந்து டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, நான் நடுவுல வந்து குத்தாட்டம் போடுறீங்க, இதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு ஃபன், ஒரு என்டர்டெயின்மெண்டா இருக்கு. ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவ்வளவு வியூஸ் வருமோ யூடியூபே கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கிறான். பொலிட்டிக்கல் சேனல் என்னது, காமெடி சேனல் என்னது, அந்த மாதிரி ஒரு ஒரு சேனலுக்கு நியூஸ் சேனல் என்னதுன்னு கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கிறான். தாவேக்காங்கிறது ஒரு காமெடி சேனல், ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல், அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வரும். இது இந்த தகவல் ஒரு பக்கம். இந்த அளவுக்கு அறிவு இருக்கிற ஃபெலிக்ஸ் தான் செய்தி தொடர்பாளர். ஒரு செய்தி தொடர்பாளர் முஸ்தபா வந்து ஒன்றிய பாஜக அரசு தாக்கல் செய்திருக்கிற பட்ஜெட்டை பத்தியே பேச மாட்டாரு. பேச மாட்டாருங்கிறத விட அவருக்கு தெரியாது. இன்னொருத்தர் திருப்பரங்குன்றத்தை பத்தியே பேச மாட்டாரு, அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அடுத்து இவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்புல ஒருத்தர் இருக்கார், அவர்தான் ராஜ்மோகன். இருக்கிறதுலே பெரிய காமெடி. என்ன காமெடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விவாதம். அந்த விவாதத்துல ஒரு ஒரு ஆங்கர் வந்து ஒன் டு ஒன் டிபேட், அதுல ஆங்கர் ஒரு கேள்வி கேட்கிறார். கடந்த ஐம்பது ஆண்டுகளா அதிமுகவும் திமுகவும் தான் ஆட்சியில இருந்திருக்கிறாங்க. இந்த திமுக வந்து நீங்க எதுவுமே செய்யலன்னு சொன்னா மக்கள் எப்படி அவங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்கிறார். இந்த ராஜ்மோகன் உடனே இப்படி இப்படி திரும்பி பார்த்து, தப்பு தினேஷ், அந்த ஆங்கரோட பேர் தப்பு தினேஷ், இது ரொம்ப தவறான டேட்டா அப்படின்னாரு. காங்கிரஸும் ஆட்சி செஞ்சிருக்கு அப்படின்னாரு. என்னடா காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிருக்கா, ஐம்பது வருஷமா திமுக அதிமுக தானே ஆட்சியில இருக்குன்னு ஆங்கரே குழம்பிட்டாரு. டக டக டகன்னு என்னன்னு பார்த்தா இந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ராஜ்மோகனுக்கு ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டுல திமுக அதிமுக தான் ஆட்சியில இருந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி தான் காங்கிரஸ் ஆட்சியில இருந்ததுங்கிற எந்த டேட்டாவும் தெரியாம பொத்தாம் பொதுவா பேச வேண்டியது. இது மட்டும் கிடையாது, இன்னொரு விவாதம் இருக்கு. அந்த விவாதத்துல உட்கார்ந்துகிட்டு இவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து ஏன் திமுகவை எதிர்க்கிற அளவிற்கு அதிமுகவை எதிர்க்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அதுக்கு இவர் சொன்ன பதில் இருக்குல்ல, அதை விளக்கவே முடியாது யாராலையும். அப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு பதில். இந்த மாதிரியாக மக்களால் புரிந்து கொள்ளவே முடியாத, இல்ல மக்களால் சிரிக்கக்கூடிய அளவுக்கு பதில் சொல்லக்கூடியவங்க தான் தாவேக்காவினுடைய நிர்வாகிகள். இந்த ராஜ்மோகன் பத்தி ஒரு விஷயம் இருக்கு. இவர் செய்தி தொடர்பாளர்களெல்லாம் கடந்து கரூர்ல நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோனது. அந்த இழப்புக்கு இன்னைக்கு வந்து தாவேக்காவினுடைய நிர்வாகிகளை சம்மனை அனுப்பி இன்னைக்கு வந்து ஒன்னு டெல்லியில இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடியவங்க வந்து அவங்கள விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. சிபிஐ எல்லாம் அவங்களுக்கு சம்மன் அனுப்பி அவங்கள கூப்பிட்டுருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த காலகட்டத்துல அந்த நிகழ்ச்சியில தலைமையேற்றிருந்த விஜய் தலைமறைவாயிருந்தாரு, பொதுச் செயலாளர் புசியானந்த் தலைமறைவாயிருந்தாரு, நிர்மல்குமார் தலைமறைவாயிருந்தாரு. இதெல்லாம் ஓகே, இவங்கெல்லாம் ஏன் தலைமறைவானாங்க, இவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியினுடைய நிர்வாகிகள் தலைமறைவாயிருந்தாங்க. இந்த ராஜ்மோகன் பேரு எஃப்ஐஆர்ல கிடையாது, சார்ஜ் ஷீட்ல கிடையாது, காவல்துறை எங்கேயுமே சொல்லல. கூட்டத்துக்கு வந்த எவனுமே கூட இந்த ராஜ்மோகனுங்கிற ஒருத்தர் அங்க வந்தாரா வரலையானே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல தலைமறைவாய் ஓடி போயிட்டாரு. தலைமறைவாயிட்டு எல்லா விஷயமும் நார்மல் ஆயிருச்சா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே லைட்டா தலையை வெளியே எட்டி பார்த்து வந்தவர் தான் ராஜ்மோகன். இந்த ராஜ்மோகன் எல்லாம் வந்துகிட்டு இன்னைக்கு விவாதத்துல உட்கார்ந்து இப்படி பேச வேண்டியது. இந்த மாதிரி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆட்சியில் இருந்தாங்கன்னு தெரியாது, இன்னைக்கு என்ன நிலவரம்னு தெரியாது, வாய்க்கு வந்ததை அடிச்சு விட வேண்டியது. அடுத்து லயோலா மணி. இந்த லயோலா மணிங்கிறவரோட ஒரு விவாதத்தை பாக்குறேன். தந்தி டிவில ஹரிஹரன், இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ரொம்ப சீனியரான ஆங்கர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹரி, அவரு லயோலா மணியை வச்சுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வினா, பாண்டிச்சேரியில போய் நீங்க கூட்டம் நடத்துனீங்களே, அங்க என்ன பேச போறீங்க அப்படின்னு கேட்கும்போது திமுகவை ஒழிப்பதுதான் எங்க லட்சியம் அப்படின்னாரு. ஏன் பாண்டிச்சேரியில திமுக ஆட்சியே இல்லையா? அங்க ரங்கசாமின்னு ஒருத்தர் வேற ஒருத்தர் ஆட்சி செய்யறாரு, நீங்க கண்டிச்சு பேசணும்னா அவரைத்தான் கண்டிச்சு பேசணும், தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு லயோலா மணி. இந்த பாண்டிச்சேரியில தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியா? என்னங்க சொல்றீங்க? அங்க ஆளுங்கட்சியை தானங்க நீங்க கண்டிச்சு பேசணும், அங்க போய் எங்க திமுகவை பத்தி பேச போறீங்க அப்படின்னு கேட்டா, இந்த லயோலா மணி எப்படி அந்த கூட்டத்துல இருக்க எல்லாம் டிவி கே டிவி கேன்னு கத்துவானோ அதே மாதிரி விவாதத்துல உட்கார்ந்துகிட்டு நாங்க திமுகவை பத்தி தான் பேசுவோம், நாங்க திமுக. ஹரி ஒரு கட்டத்துல பார்த்தார், நீ யாரை பத்தியோ பேசு, நீ வந்து உனக்கு நான் என்ன கேள்வி கேட்கறேன்னு புரியல, நீ என்ன பதில் சொல்றேன்னு எனக்கு புரியலங்கிற ரேஞ்சில் அந்த டிபேட் நடந்துச்சு. பாண்டிச்சேரியில அங்க போய் ஒரு கூட்டத்துல விஜய் பேச போறாருன்னா அங்க இருக்கிற ஆளுகிற அரசை கண்டிச்சு பேசணும், இல்ல அங்க இருக்கிற அவங்களுக்கு இருக்கக்கூடிய கொள்கை முரணை பத்தி பேசணும். நாங்க அங்கேயும் போய் திமுகவை தான் பேசுவோம், அங்க போயும் நாங்க வந்து பாஜகவை தொட்டு கூட பார்க்க மாட்டோம்னு லயோலா மணி டிவியில உட்காந்து பேசிட்டு இருந்தார். சரி, லயோலா மணி எல்லாம் விடுங்க. அடுத்து சத்யகுமார் அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கார், நம்ம எல்லாத்தையும் மரியாதையாவே பேசுவோம். அந்த சத்யகுமார் தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் தமிழ்நாட்டுல காமெடி பண்ண பீஸ். இவர் வந்து நான் தே- தேசிய செய்தி தொடர்பாளரா நியமிச்சிருக்கிறாங்க. பெரிய ஆளா இருப்பாராட்டிருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா பர்ஃபெக்ட் ஆர் எஸ் எஸ் ஆள். ஆர் எஸ் எஸ் ஆல் தமிழ்நாட்டில் அங்கங்க சிலர் வச்சிருப்பாங்கல்ல, அப்படி சத்யகுமாருங்கிறவரை ஆர் எஸ் எஸ் ப்ராடக்ட் தான் சத்யகுமார். இந்த சத்யகுமார் என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேசினி டிவில நெல்சன் கிட்ட அடி வாங்கினது ஒரு பக்கம், ஹரி கிட்ட அடி வாங்கினது ஒரு பக்கங்கிறதெல்லாம் கடந்து கோர்ட்டுக்கே போய் அடி வாங்கிட்டு வருவாங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு நாம் செய்யக்கூடிய திட்டங்களை, சாதனைகளை, மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் மக்கள்கிட்ட அட்ரஸ் பண்றதுக்கு செய்தி தொடர்பாளர்கள்னு அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நியமிக்கிறாங்க. இதை சேலஞ்ச் பண்ணி இவர் ஹைகோர்ட்ல போய் பெட்டிஷன் போடுறாரு. ஹைகோர்ட் இவரை கூப்பிட்டு இங்க வாங்க சத்யகுமார், இதெல்லாம் கவர்மெண்ட்ல கரெக்டா நாம்ஸை ஃபாலோ பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க, நீங்க இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, இந்த மாதிரி கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிச்சீங்க அப்படின்னு சொன்னதுக்காக உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஃபைன், போய் ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருச்சு. யாரு சொன்னது? ஹைகோர்ட் சொன்னது. ஹைகோர்ட்டுக்கிட்டேயே போய் தப்பு தப்பா அபிடவிட்ட போட்டு அடி வாங்கிட்டு வந்ததுதான் இந்த சத்யகுமார். இந்த சத்யகுமாரை பார்த்து தான் விஜய் சொன்னாராம், நீங்க பார்க்கவே அம்பேத்கர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. நல்ல வேளை அம்பேத்கர் இல்ல. மாறு வேஷத்துல இந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் நடக்கும்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அதுல கலந்துக்கிற குழந்தை மாதிரி அவரை மாதிரியே கண்ணாடி கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துகிட்டு நானும் அம்பேத்கர்னு சொல்லி விஜயை ஏமாத்துற மாதிரி கோர்ட்டை ஏமாத்த முடியாம அடிச்சு வெளுத்து விட்டு இருக்குது கோர்ட். இது சத்யகுமார். அடுத்து அனந்த் ஜித்து. அனந்த் ஜித்துன்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் எப்படின்னா இவர் படு பயங்கரமான ஆள். இவரும் இதே மாதிரியான ஒரு விவாதத்துல பாக்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சி எப்படி பிடித்தது தெரியுமா அப்படிங்கிறார். எப்படி பிடிச்சதுன்னு ஏதாவது சொல்லுவாரான்னு பார்த்தா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார். காமராஜரை எப்படி தெரியுமா இது பண்ணாங்க அது பண்ணாங்க, நாங்களும் அதுக்கு காமராஜருக்காக நாங்க கேள்வி கேட்கிறோம். அந்த தலைப்புக்கும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழை பத்தி பேசுறதுக்கும் எழுபத்தி ஏழை பத்தி பேசுறதுக்கும் ஒரு டேட்டாவும் இல்லாம பேசக்கூடிய ஒருத்தர். இவர் இன்னைக்கு டிபேட்ல எல்லாம் உட்கார்ந்துகிட்டு நீங்கெல்லாம் வந்து இப்ப யாராவது பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர்னு கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி நீ ஏதாவது கட்சி சார்பில் இருந்து தான் வந்து கலந்துக்கணும், ஒரு அரசியல் விமர்சகர்னு ஒரு பத்திரிகையாளர்லாம் நீ கலந்துக்க கூடாது, ஒரு நடுநிலையாளராக எல்லாம் கலந்துக்க கூடாது, ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில இருந்து தான் நீங்க கலந்துக்கணும்னு அவங்கள பிடிச்சி சண்டைக்கு இழுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த அனந்த் ஜித்துங்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவரும் தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி ஒரு விவாதத்துல பல விவாதங்கள்ல இந்த மாதிரி பத்திரிகையாளராக இல்லைன்னு சொன்னா நடுநிலையாளராக இல்ல தவெக ஆதரவாளருங்கிற டேக்ல எல்லாம் வந்து கலந்துகிட்டவர். கலந்துகிட்டு இன்னைக்கு அந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் மற்ற பத்திரிகையாளர்களை அரசியல் விமர்சகர்களை பார்த்து நீங்க இப்படி வந்து ஒரு அரசியல் விமர்சகராக பத்திரிகையாளராக கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி அவர்களை வந்து அவர்களுடைய ப்ரொஃபஷனை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஒரு தரங்கெட்ட வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மொத்தமா இவங்க எல்லாத்தினுடைய டேட்டாவையும் எடுத்து பார்த்தா இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்த நமக்கு மிக தெளிவா புரிய வைக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இவர்கள் அனைவரும் ஆர் எஸ் எஸ் ஐ போல பிஜேபியை போல இயங்கக்கூடியவர்கள்.
ஏன் அப்படின்னு சொன்னா பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தான் எல்லா விவாதங்களையும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். எல்லா விவாதங்கள்லயும் அவங்க யாருமே தெரியாது, டைரக்டா வருவாங்க, ஒரு நடுநிலையாளர்னு கலந்துக்குவாங்க, பத்திரிகையாளர்னு கலந்துக்குவாங்க. அடுத்த மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க பாஜகவினுடைய ஆதரவாளரா பாஜக சேர்ந்து செயல்படுவாங்க. இவர்களை எப்படி சேனல்கள்ல வந்து ஆர்எஸ்எஸ் அமர்த்தியதோ அதே போல அந்த ஃபார்மட்டை கையாண்டு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி எந்த ஃபார்மட்ல இயங்குமோ அதே ஃபார்மட்ல டிவிகேங்கிற இந்த கட்சியும் இயங்குது. எப்படி அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியில இருந்து வரக்கூடியவர்கள் தகவல்களை டேட்டாஸ எதுவுமே தெரியாது, போற போக்குல வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியா பேசுவாங்களோ அதே போல ஒரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை கையாண்டு பேசக்கூடியவர்கள் தான் தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் என்பது இவர்கள் எல்லாரும் பேசுவதும் நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. இவர்கள் மட்டும் கிடையாது, அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாரு பேசினாலும் அந்த நிகழ்ச்சியினுடைய லட்சணம் இப்படிதான் இருக்கிறது. நாம மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, இவங்களை ட்ரோல் பண்றதோ இவங்களை காமெடி பண்றதோ நம்முடைய நோக்கம் அல்ல. தமிழ்நாடு அரசியல் களத்தில் இளைஞர்கள் மாணவர்கள் பக்குவப்பட்டவர்களாக திராவிட இயக்கத்தின் பக்கம் நிற்பவர்களாக இருக்கிற காரணத்தால் அந்த அரசியல் களத்தை மடைமாற்றம் செய்வதற்கு தவெக என்கிற கட்சியை பிஜேபி இன்றைக்கு தமிழ்நாட்டில் களமிறக்கி விடப்பட்டிருக்கிறது என்பதுதான் இவர்களுடைய செயல்பாடு நமக்கு உணர்த்தும் செய்தி.